சிரிக்கும் இதழும் தமிழிற் சிரிக்கும், சிந்தனை இதயம் தமிழ் சிந்திக்கும். சிரிக்கும் இதழும் தமிழிற் சிரிக்கும், சிந்தனை இதயம் தமிழ் சிந்திக்கும். சுருக்கம் நுதலில் விழுந்தெழுங்காலை, சுருக்கம் நுதலில் விழுந்தெழுங்காலை, தொடரும் வியர்வில தமிழ்நதி பெருகும், தொடரும் வியர்வில தமிழ்நதி பெருகும். திறக்கும் கண்கள் தமிழாய் திறக்கும், திறக்கும் கண்கள் தமிழாய் திறக்கும், திகழும் புருவம் தமிழ்வில் தொடுக்கும், திகழும் புருவம் தமிழ்வில் தொடுக்கும். பிறக்கும் மொழியில் தமிழ்ப்பூ மலரும், பிறக்கும் மொழியில் தமிழ்ப்பூ மலரும், பீடுறுந்தோற்றம் தமிழனை காக்கும், பீடுறுந்தோற்றம் தமிழனை காக்கும். இட்டடியெல்லாம் ஏற்றமிழாக, எடுத்தடியாவும் இசைத்தமிழ் பாட, எட்டடி வேங்கையின் எழிலார் தோற்றம், எட்டடி வேங்கையின் எழிலார் தோற்றம், என்றும் நாடக தீந்தமிழாய, என்றும் நாடக தீந்தமிழாய. பட்டத்தை கூறும் பாங்குடன் அன்பும், பட்டத்தை கூறும் பாங்குடன் அன்பும், படைத்தவன் எங்கள் சிதம்பரநாதன், படைத்தவன் எங்கள் சிதம்பரநாதன். ஒட்டிய தமிழை உடலிடும் தூக்கி, ஒட்டிய தமிழை உடலிடும் தூக்கி, உருசிய நாட்டினில் விரித்ததை கேட்டோம், உருசிய நாட்டினில் விரித்ததை கேட்டோம். உலகில் நாங்கள் மூத்தவர், மொழியில் உன்னத கலைகள் எம்மருந்திறமை, இலகுங்காவியம் பலபல கண்டோம். உலகில் நாங்கள் மூத்தவர், மொழியில் உன்னத கலைகள் எம்மருந்திறமை, இலகுங்காவியம் பலபல கண்டோம். ஈரேழாயிரம் ஆண்டினும் மிகவே, ஈரேழாயிரம் ஆண்டினும் மிகவே, துளங்கிய மொழியில் தோன்றிய தமிழர், துளங்கிய மொழியில் தோன்றிய தமிழர், சொன்னவை கேட்டே பின்னவர் வாழ்ந்தார், சொன்னவை கேட்டே பின்னவர் வாழ்ந்தார். பழமொழி ஈன்ற பைந்தமிழ் அன்னை, பழமொழி ஈன்ற பைந்தமிழ் அன்னை, பாரண பலர் முன் படைத்தது கேட்டோம். பற்பல நாட்டின் பாவலரிடையில் பண்புடை சிதம்பரநாதனின் குரலே, பற்பல நாட்டின் பாவலரிடையில் பண்புடை சிதம்பரநாதனின் குரலே, அற்புத முரசாய் அமைந்ததை எண்ணி, அற்புத முரசாய் அமைந்ததை எண்ணி, அகத்திடை இன்ப மழையினை கண்டோம், அகத்திடை இன்ப மழையினை கண்டோம். சொற்புலவோர் தம் தோள்விழு மலரை, சொற்புலவோர் தம் தோள்விழு மலரை, தூயவன் காலில் சூட்டிட விளைவர், தூயவன் காலில் சூட்டிட விளைவர். விற்பனன் தமிழின் பெருமையை காத்தான், விற்பனன் தமிழின் பெருமையை காத்தான், விழிவழி வாழ்த்தி வரவேற்கின்றோம், விழிவழி வாழ்த்தி வரவேற்கின்றோம்.